குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல மேட்ரு பண்ணலாமா மேட்ரு பண்றியா சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசிங்கமான வார்த்தை சொசைட்டிக்கு இப்ப இது ரொம்ப தேவையான படம் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே சார் இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க ஒரு கைக்கு போன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட போன் போதோ அப்பவே அவங்க தேவர் ப்ரோன் டு எவ்ரி திங் இல்ல அவங்க போன் எடுத்தாலே பான் கூட பார்க்க முடியும் சார் நம்மளோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்க மாத்திரீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றீங்க ஒரு பேரை கரெக்டா காட்டுற மொழியோ யாருமே தப்பா காமிச்சதோட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்ற ரொம்ப ரொம்ப கவனமா தான் இருக்கேன் யூடியூப்லயே வந்து அதை வந்து நீங்க போட்டீங்க யூடியூப்ல வந்து பத்து வயசு பசங்க பாக்குறாங்க மூணு வயசு பசங்களும் பாக்குறாங்க சோ வந்து அப்பவே வந்து கெட்டு போயிட்டு சார் இந்த ட்ரெயிலர்ல புல் படத்தை காமிச்சேன் அப்படின்னா படத்துல என்ன சார் இருக்கும் கலையரசன் வந்து அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும் சோ நிக்கும் போதும் டேடி நான் செக்ஸியா இருக்கேன் நான் பாரு அப்படின்னு சொல்லும் ஒரு குழந்தை அந்த அவங்களுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளவு பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஆமா ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன் இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது எட்டு வயசோ ஒன்பது வயசோ அப்படின்னு நினைக்கிறேன் ரஷ் எல்லாம் எங்க கிட்ட இருக்கு ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகாக இருக்கணும் அப்படிதான் கேட்டிருப்பா அதே மாதிரி மேட்டர் பண்றதான் என்ன அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமா தான் அப்படி அப்படிதான் கேட்டிருப்பா அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணாங்க அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு பிரகிருதிக்கு இருபத்தி நாலு வயசு இருக்கும் நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது அந்த குழந்த வாய்ஸ் குழந்த மாதிரி அவங்க தான் டப் பண்ணிருக்காங்க விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்க ரஷ்ஷம் இருக்கு ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா பிரஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும் இல்ல உங்க உங்க சைடுல இருந்து பார்க்கும்பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு இல்ல இந்த குழந்தை கேட்கல எல்லாமே வந்துருச்சு சோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு சோ ஒருவேளை இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா பொதுமக்களுக்கு பொதுவாவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது சோ பாலியல் பலாத்கம் நிறைய வந்துருச்சு அதுக்கு சட்டம் கிட்ட எக்கச்சக்கம் வந்துச்சு அதுக்காக இந்த படம் அந்த குழந்தை கதையை கேக்குறீங்களா இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் கதை அப்படின்னு சொல்லலாம் ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல ஆனால் கண்டிப்பா நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் ஆமா இல்ல இதை பற்றினா நீங்க யோசிச்சிருக்கலாம் உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம் இல்லனா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பார்த்துட்டு இருக்கலாம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிடுவேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க எங்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம் அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க ஸோ நீங்க பாருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இதுல ஸ்டோரி சொன்னோடனே யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க இல்ல சார் விட்டுட்டேன் எப்படி சார் சொல்ல முடியும் நீங்க நீங்க பாதி தான் பார்த்துருக்கீங்க அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது ம் ஆமா ஆமா ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணுன்றது அவரோட கேள்வி ம்

இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சார் ஆமா சார் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதான் சொல்றேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சார் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார் சார் இங்க பாருங்க சார் இல்ல சார் இல்ல ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார் இல்ல சார் கரெக்ட் தான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே சார் இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க நீங்க இல்ல சார் சார் அதான் சொல்றேன் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இல்ல இல்ல சார் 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 அதான் இது இது இப்போ இல்ல நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்பிள்க்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்கிரீனிங் ஆகும் சார் நம்ம யூடியூப்ல தான் சார் இல்ல யூடியூப்ல சரி ஓகே சார் நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க சார் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார் சரிங்களா இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது சரிங்களா அத வந்து நீங்க எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம் சார் அதான் சார் இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்டுக்கு அப்புறம் அது மாறுச்சுல்ல இப்போ புருஷன் புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல்ல அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்னு வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்களா ஏன்னா இப்பவே வந்து இருங்க இப்பவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலே வந்து அவங்க என்ன சொல்றாங்க இன்னும் பர்சன்டேஜ் வேணும்னு கேக்குறாங்க இப்ப தாலின்னு ஒரு விஷயம் வருது அதனால தான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன் குடும்ப பெண்கள் அவங்க வந்து இருங்க சார் ஓகே நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி எல்லாமே கரெக்டா சார் குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர் ஃபேமிலி உமன்

அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு போன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட போன் போதோ அப்பவே அவங்க தேவர் ப்ரோன் டு எவ்ரி இல்ல அவங்க போன் எடுத்தாலே பான் பான்சிலும் கூட பாக்க முடியும் சார் அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பாத்துக்கிட்டு போவாங்க சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசிங்கமான வார்த்தை அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா அதனால உங்களுக்கு ஓகே தான் ஆனா வந்து இப்ப வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தா தான் ஹிட் ஆகுது சரிங்களா இப்ப ஏ வர முடியும் எப்படி சார் ஃபேமிலி வந்து வருவாங்க சார் அதான் இதுல கிளியரா போட்டிருக்கேன் போட்டுருக்கும் அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா குழந்தைங்க இந்த படத்தை பார்க்க கூடாது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஆனா குழந்தைங்களை பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரும் கண்டிப்பா பாக்கணும் அதை தான் இதை மீன் பண்ணி அவங்களும் ஃபேமிலி தானே சார் ஒரு ஒரு கல்யாணம் ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே குழந்தையோட வந்தால் தான் ஃபேமிலியை நடத்த முடியாது ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் வைஃப் ஃபேமிலி தானே அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்கிறோம் குழந்தைங்க பார்க்கக்கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிஃபிகேட் சொல்லுங்க சார் ஆ அப்படி நான் சொல்லலை அதுதான் அது வேற இது வேற இதில் டிஸ்கஸ் தான் பண்ணுறோம்

தேங்க்யூ அகைன் முன்னாடி சொன்ன வரை படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்ல சார் உங்க கேள்விகள் புரியுது சார் ஆனா அதுக்கு பதில் படம் தான் சார் நான் பதில் சொல்றதை விட படம் நீங்க படம் பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும் சோ என்ன சொல்றதுன்னு தெரியல தேங்க்யூ கலையரசன் சார் தேங்க்யூ கலையரசன் உங்களுக்கு தான் நீங்க சொன்னீங்க என் போர்ஷன் தான் பார்த்தேன்ட்டு ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல வளர்ந்து வர ஆக்டர் நீங்கள் இப்போ வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து டேரக்ட் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க சொன்ன உடனே சில பேர் வந்து அது ஈ சொன்னாங்க ஃபஸ்ட்டு நான் வந்து கதை கேட்டேன் எனக்கு பிடிக்கல அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது சொல்ல சொல்லி ஓகே பண்ணுன்னு சொன்னாங்க இப்போ நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்ட் தான் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க இப்போ வந்து கலையரசனுக்கு ஒரு பேர் இருக்குது சரிங்களா இது மாதிரி சப்ஜெக்டில் வந்து கலையரசன் உள்ளே வரும்போது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உங்களை வந்து இது மாதிரியே ஸ்டோரியிலே தான் வந்து வந்து தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே ஏற முடியுமா இல்லை கரெக்டாக நீங்கள் சொல்கிறது ஆனால் என்னென்னா இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம் வந்து ஃபுல் கதையை கேட்டோம் நம்ம நடித்து முடித்தோம் நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்டில் ஒருத்தர் தப்பாக காமிச்சு கூட அவங்க போகலாம் அது எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா பல கோடிகள் இன்வாள் ஆகிற விஷயம் நான் இந்த என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்ட்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்து என்ன இந்த மாதிரி ஆமா இல்லை கரெக்டில் இவ்வளோ சொல்கிற கரெக்டாக யோசிச்சிருக்காங்க அதெல்லாம் இல்லாமல் அது மாதிரி எனக்கு ரிவ்யூஸ் வச்சு ஒரு கதை சொல்லி அதுவும் பயங்கர சென்சிவ் இருந்தது அதுதான் நான் துக்காந்தி இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பண்ண முடியாத நிலைமையில் நம்ம கிடையாது நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் ஐ ஐம் வெரி சோஷியலி ரெஸ்பான்சிபிள் நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற மூலியும் யாருமே தப்பாக காமிச்சிட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்ற நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும் அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும் என் கதையில் இருந்த ஜென்னுவினிட்டி எனக்கு தெரியும் அதனால் அதே மாதிரி மற்ற விஷயங்களோட ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாமே தவிர பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டாரன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் உங்கள் சீனில் தான் சார் அந்த குழந்தை வந்து பேசுறாங்க ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் டேக் எடுக்கும் போது வேறு டைலாகுக்கு அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்க வந்து சொன்னாருங்களா இது மாதிரி இந்த மாதிரி தான் டைலாக் வரப்போ சொல்லு நான் அப்போயுமே சொன்னோம் நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்றோம் நம்ம இது வந்து தப்புன்னா காட்டுப்போகிறோம் பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப க்ளியராக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாரு ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ அந்த பட பாக்கிறதுக்கு நமக்கு அலவுட் கிடையாது அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேற வேற டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணும் ரொம்ப கான்சியா ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்துல பண்றது தப்புன்றதுதான் நம்ம சொல்ல வருது வந்து ரொம்ப ப்ராப்பரா தான் அது வந்து எனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணாரு தான் இல்ல அங்க நம்ம சொல்லவே அவங்க கிட்ட நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து நம்ம பேரண்ட்ஸுக்கு தெரியும் பட் ஆனால் அங்கே வந்து குழந்தைக்கு தெரியாது நான் சொல்கிறேன் ம் ஹாட்ஸ்பாட் மூவியோட பிரஸ்மீட் இருக்கு வருகை புரிந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி தற்போது ஹாட்ஸ்பாட் படத்தினுடைய திரைக்குழுவினர் தற்போது குழு புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள்